S P T farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மொத்தமாக மூன்று கன்று மாடுகளோட விற்பனை பதிவை தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கன்று மாடுகள் மூன்றும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு நான்கு பல்லு தலையீத்து ரெட்டின் ஜெஸ்ஸி மாடுங்க. கண்ணியின் இன்றோடு பதினைந்து நாட்கள் ஆகிறதா தெரிவிக்கிறாருங்க. அழகான கிடாரி கன்று இருக்குங்க மாட்டை பொறுத்த அளவில். மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு தற்போதைய சூழலில் பத்து லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. பத்து லிட்டர் கறவை திறனை நீங்கள் கறந்து பார்த்து மாட்டை ஓட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காருங்க மாட்டின் உரிமையாளர். நான்கு பல்லு தலைச்ச கிடாரி, ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் நல்ல ஒரு வளமான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. வீட்டு தேவைக்கு பால் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மூணு மாடுகளுமே உங்களுக்கு செட் ஆகும். அதுவும் ஒரு கம்ஃபர்டபுளான ப்ரைஸில் பார்க்குறீங்க, ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் மாடு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு ரெண்டு மூணு மாடுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மூன்று மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் முப்பத்தொம்போதாயிரம் ரூபா மட்டும் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நாலு பல்லு தலைச்சங்கிடாரி, இளங்கிடாரி, நல்ல ஒரு அருமையான மாடு, கிடாரி கொன்றோடு இருக்குது. பத்து லிட்டர் கறவை கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காருங்க.
தெரிவிச்சிருக்காருங்க.
ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ் தான் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நீங்கள் சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா நேரில் போய் பார்த்து மாட்டுக்கான கறவை திறனை கறந்து பார்த்து மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாம். கிடாரி கன்றுடன் இருக்கக்கூடிய மாடு, தாயும் கன்றும் சுழி சுத்தம், மாடு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது, மொதல் மாடு நான்கு பல்லு தலைச்சங்கிடாருன்னா இந்த மாடு வந்து வெறும் ரெண்டு பல்லுக்கு தலைச்சங்கிடாருங்க. மாடு காலக்கன்று என்று இன்றோடு ஏழு நாட்கள் ஆகிறதா சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஒரு ரொம்ப ரொம்ப இளம்பொருள், ரொம்ப சொற்பமான விலையில தான் மாடு விற்பனைக்கு வந்திருக்கேன். இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு நாளைக்கு இதுவும் பத்து லிட்டர் கறவை தாராளமாக கறந்து பார்த்து எடுத்துக்கலாம். நல்ல தீவனம் கொடுத்தா ரெண்டு ஒரு லிட்டர் தாராளமாக நம்ம கூட்டிக்கலாம் அப்படின்றாருங்க. எல்லாமே ஜெஸ்ஸி டைப் மாடுகள் தாங்க. நல்ல ஒரு பழைய வர்க்க ஜெஸ்ஸி மாடாக இருக்குது. தேவைக்கேற்ற உடலமைப்பில் இந்த மாடும் விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு இளங்கிடாரி இளங்கறவையில் மாடு பார்க்குறீங்க, ரீசனபிள் ப்ரைஸில் பார்க்குறீங்கனாலும் இந்த மாடு உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். மடி அமைப்பெல்லாம் நல்லா ஜோராக ஒரே ஷேப்பில் எடுத்திருக்கக்கூடிய மாடுங்க. பத்து லிட்டர் கறவையில் மாடு பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். காலக்கண்ணினி இன்றோடு ஏழு நாட்கள் ஆகிறதாவே சொல்கிறாரு. இந்த மாடுமே தாயும் கன்றும் சுழி சுத்தமாக இருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி வீட்டு தேவைக்கோ குழந்தை பாலுக்கோ மாடு பார்க்குறீங்க, எனக்கு ஒரு ரீசனபிள் கறவையில் இருந்தாலே போதும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாடு உங்களுக்கு தாராளமாக செட் ஆகுங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொதல் கிடாரி முப்பத்தொம்போதாயிரம், ரெண்டாவது கிடாரி நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு. ஸோ ஒரு மாதிரியான குறைந்தபட்ச விலையிலேயே எல்லா மாடுகளுமே விற்பனைக்கு வந்துருங்க. அடுத்த மாடும் இதே மாதிரியான ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் தான் இருக்குங்க. நீங்கள் ஜோடி மாடுகள் எடுக்கிறதா இருந்தாலும் எடுக்கலாம். இல்லை எனக்கு பெரிய உதவி பண்ணணுன்னா உங்கள் ரிலேட்டிவ்க்கோ யாருக்கோ நீங்கள் வந்து வீடியோவை ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா அவங்களும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுப்பாங்க. அவங்களுக்கு தேவையான நேரத்தில் மாடு பிடிச்சிருந்தா அவங்களும் தாராளமாக எடுத்துக்கலாங்க. சரி, இந்த மூன்றாவது மாட்டுக்கான டீட்டெயிலையும் பார்க்கலாம் வாங்க. இது அந்த மூன்றாவது மாடுங்க. இது ஒரு இரண்டாம் ஈத்து ஒரு மொட்டை டைப்பில் ஒரு அழகான கன்று மாடு. இந்த மாடு கன்று இனி இன்றோடு ஏழு நாட்கள் ஆகிறதா சொல்கிறாருங்க. மொட்டையில் ஒரு ப்ரீட் ஜெர்சி மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த ஏழு நாட்கள் இடைவெளியில் மாடு வந்து ஒரு பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கு, இன்னும் ஒரு பதினைந்து லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. இந்த மாடும் காலக்கன்று தான் ஏன்ருக்கு, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. மொதல் பார்த்த ரெண்டு மாடுகளும் தலைச்சங்கிடாரி. இந்த மாடு வந்து ஒரு ரெண்டாம் நீத்து கிடாரியாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாடு நடக்கிறச்ச பார்க்கலாம், நாலு காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. ஒரே ஷேப்பில் மடி எடுத்திருக்கு. இல்லை கரு கருன்னு ஒரு அருமையான ஒரு ஹெச்எஃப் காலக்கன்று இருக்குங்க. மாட்டை பொறுத்தளவில் மாட்டுக்கான முகலட்சணம் எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்குது. நல்ல மொட்டை டைப் மாடாக இருந்தாலுமே ரொம்ப அழகான முகலட்சணத்தில் ஒரு லட்சுமி கடாட்சமான முகலட்சணத்திலேயே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. எந்த மாடு பிடிச்சிருக்கோ அதை பர்டிகுலராக பேசி கேட்டு எடுத்துக்கலாம். ஒரு விற்பனை விலையை சொல்லிவிட்டு இல்லை மொதல் மாடு ரெண்டாவது மாடு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு கூட அந்த மாட்டை கேட்கலாம். எந்த கன்ஃபியூஷனும் வேணாங்க. வீடியோவில் பார்த்த மூன்று மாடுகளுமே சுழி சுத்தம், கறவைக்கு காலை அணைக்க வேண்டியதில்லை, நாலு காம்பு கேரண்டி கொடுத்துடலாம், பாலுக்கும் கேரண்டி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஒரு பதினைந்து நாட்களான கிடாரி கன்றும் மற்றது ரெண்டுமே வந்து ஏழு நாட்களான காலக்கன்றோடு விற்பனைக்கு வந்திருக்கு. இது ஒரு பதினைந்து லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்குற மாதிரி இருக்கும். தற்போதைய சூழலில் பதிமூணு லிட்டர் கறவையில் இருக்குது. ஆறு பல்லுக்கு ரெண்டாம் நீத்துக்கு கன்றுன்ற மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் ஐம்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு தேவையான டீட்டெயில் கொடுத்துட்டேன். விருப்பமுள்ள நபர்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் சரியாக இருந்தால் அதுக்கப்புறம் நேரில் போய் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.